நவ கிரகங்களின் அருளை பெற உதவும் பரிகாரம். பிறப்பு முதல் இறப்பு வரை ஒருவருக்கு நடக்கக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் கணிப்பது ஜாதகம்தான். அந்த ஜாதகம் நவ கிரகங்களின் அடிப்படையில்தான் கணிக்கப்படுகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அப்படிப்பட்ட நவகிரகங்கள் ஒருவருக்கு நாம் நன்மையை செய்யும் பொழுது அவர்களின் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும், தீமையை நாம் செய்யும் போது தீமை ஏற்படும் என்பதும் அறிந்ததே. நவகிரகங்களின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். நவகிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்கின்றன. ஒரு கிரகத்தின் அருள் பரிபூர்ணமாக ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்தையும் அவர் அனுபவிப்பார்கள். அதே போல்தான் ஒவ்வொரு கிரகத்தின் அருளையும் நாம் பரிபூர்ணமாக பெற்றால் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளையும் நம்மால் பெற முடியும். இதற்கு மிகவும் எளிமையான முறையில் ஒரு பரிகாரத்தை நாம் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு கொட்டாங்குச்சி தேவைப்படும். தேங்காய் மிகவும் உன்னதமான ஒரு பொருளாக நம்முடைய ஆன்மீகத்தில் கருதப்படுகிறது. தேங்காய் இல்லாத பூஜைகளோ யாகங்களோ கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். மிகவும் அற்புதமான தன்மை கொண்ட தேங்காயை அனைத்து தெய்வங்களுக்கும் நாம் நெய்வேத்தியமாக படைக்கிறோம். இந்த தேங்காயிலிருந்து பெறப்படும் தேங்காய் தொட்டி என்று சொல்லக்கூடிய கொட்டாங்குச்சியை வைத்துத்தான் நவ கிரகங்களின் அருளை நாம் பெறப்போகிறோம். இந்த கொட்டாங்குச்சியில் நவ கிரகங்களின் அருளை பெறுவதற்காக நவதானியங்களை போட வேண்டும். அதாவது கோதுமை, நெல், துவரை, பாசிப்பருப்பு, கொண்டைக்கடலை, மொச்சை, எள், உளுந்து மற்றும் கொள்ளு இவை அனைத்தையும் போட வேண்டும். பிறகு அதன் மேல் நூற்றி எட்டு கிராம்பை வைக்க வேண்டும். இவ்வாறு நாம் வைக்கும் பொழுது அந்த கிராம்பு நவ கிரகங்களின் அருளை ஈர்த்து நமக்கு தரும். இந்த தேங்காய் தொட்டியை நாம் நம் வீட்டின் பூஜை அறையிலும் வைக்கலாம் அல்லது ஹாலிலும் வைக்கலாம். இதை மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினாலே போதும். பழைய நவ தானியங்களையும் கிராம்பையும் கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு புதியதாக வாங்கி வைக்க வேண்டும். கிராம்பிற்கு ஒருவித ஈர்ப்பு சக்தி இருக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். கிராம்பை நாம் எந்த பொருளுடன் சேர்த்து வைக்கிறோமோ அந்த பொருள் பன்மடங்கு நமக்கு பெருகும் என்பதால் தான் பணத்துடனும் நகையுடனும் கிராம்பை நாம் சேர்த்து வைக்கிறோம். அப்படிப்பட்ட ஆகர்ஷண சக்தியை கொண்ட கிராம்பை நவ தானியங்களில் நாம் வைக்கும் பொழுது நவ கிரகங்களின் பரிபூரண அருளை கிராம்பு நமக்கு பெற்றுத்தரும். மேலும் நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்தும் அது நம்மை விலக்கி வைக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை நாம் நம்முடைய வீட்டில் நவ கிரகங்களின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்றால் முழு நம்பிக்கையுடன் செய்தால் கண்டிப்பாக நவ கிரகங்களின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
நவ கிரகங்களுக்கு தீபம் ஏற்றும் போது ஒவ்வொரு கிரகத்திற்கும் குறிப்பிட்ட எண்ணெய் மற்றும் அந்தந்த கிரகத்திற்குரிய திசையை நோக்கி நின்று தீபமேற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது அந்தந்த கிரகத்திற்குரிய மந்திரங்களை உச்சரிப்பது நல்லது. தீபம் ஏற்றும் முன் அந்தந்த கிரகத்திற்குரிய தானியங்களை வைத்து வழிபடுவது நல்லது. நவ கிரகங்களை வழிபடுவதன் மூலம் கிரக தோஷங்கள் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும்.